என்ன பின்ன நல்லா கிடைங்களா? ஓகே, கையில் என்னத்தை வச்சுட்டு இருக்காருன்னு சொன்னால் இன்டிமேட் அமெரிக்காட லோஷன், பாடி லோஷன். அடுத்து வந்து maximum whitening advance skin care. பார்க்குறதுக்கு ரெண்டு போதிலும் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் சில சில டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரியா? எது ஒரிஜினல் எது லோக்கல் அப்படின்றத நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்ட்டு நான் விடலை. சரி, எப்படின்னாலும் நான் சொல்லித்தரேன். ஆனால் இதில் சில சில ரிக்ஸ் இருக்குது. இந்த ரிக்ஸில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எது ஒரிஜினல். இந்த ஒரிஜினலில் ரெண்டுமே ஷாப்பில் சரி, எங்கே சரி, ஒரு மார்க்கெட்டில் சரி, எல்லாமே போலிகள் வந்து கலக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த போலிகளை கண்டு நீங்கள் ஏமாறக்கூடாது. அதுக்குனால ஒரு நான் உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஒரு விஷயம் ஒன்று சொல்லித்தரேன், எப்படி மதிச்சு கொள்கிறேன். ஸோ நீங்கள் பார்க்கும்போது ரெண்டுமே ஒரே பாட்டில், இதில் ரெண்டு சீக்ரெட்டான விஷயம் இருக்கு. அதை யார்கிட்ட கேட்கணும்? அன்பு அண்டு எனக்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். ஸோ வாட்ஸ்அப்பில் சைபர் ஏழு ஆறு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு சைபர் சைபர் ரெண்டு இந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலம் ஹாய்ன்னு ஒரு மெசேஜ், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண காத்திருக்கேன். இதில் வந்து மேக்ஸிமம் மினிமம்னு வரும். சரியா? ஆனால் இது மேக்ஸிமமுக்குரியது. என் கையில் இருக்கிறது ஒன்று போலி, ஒன்று ஒரிஜினல். அதை பற்றி உங்களோட தான் நான் வந்து பேச போகிறேன். Right, okay. அடுத்த இன்னொரு விஷயம், இப்போது ஒயிட்னிங் லோஷன்றவங்கள நார்மல் ஸ்கின் உள்ளவங்க அந்த ஒயிட்னிங் லோஷன் வந்து தேடுறீங்க. ஒயிட்னிங் லோஷனுக்கு என்ன எட் பண்ணினா என்ன மாதிரி ஆகும்ன்றது வந்து எனக்கு தெரியும். ஸோ வந்து இது வந்து ஹெச்ஏ சீரம் ஹைட்ரோனிக். சரியா? இந்த ஹைட்ரோனிக் சீரம் வந்து டாக்டர் மெனிவர்ன்ற ஒரு டாக்டர் ஒரு அப்ரூவல் உள்ள பாரத் தான் இது. இதை வந்து நம்ம எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோம், இதில் மிக்ஸ் பண்ணினா என்னென்ன பலன், அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன அடையாளங்கள், இதில் வந்து மிக்ஸ் பண்ணுற மெத்தட் ஒன்று இருக்குது. அந்த மெத்தட்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். அதே மாதிரி அந்த டாக்டரே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த இருக்குது. சரியா? மெடின் தாய்லாந்துற. ஓகே, இதில் வந்து ஒரிஜினல் நீங்கள் பார்த்து எடுக்கும்போது டாக்டர் மெர்வின் சொல்லி இதிலே வந்து டாக் பண்ணிப்பட்டிருக்கும். அதாவது யூவி பிரிண்டிங்கில் இருக்கும். ஸோ நீங்கள் தொடும்போது அந்த டாக்டர் நேம் வரும். ஓகே, சரி, அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்று என்ற வீதத்தில், சரியா, Kiss Beauty acid, Kiss Beauty ஆசிட்னு சொல்கிறது ஹைட்ரோலிக் ஆசிட் மாதிரி ஒரு ஆசிட். இதில் வந்து ரெண்டுக்கு ஒன்று என்ற விதத்தில் கலக்கணும். இதை கலக்க நீங்கள் வந்து கூடினாலோ குறைஞ்சாலோ அதுக்கு வந்து அளவு திட்டத்தின் அடிப்படையில் கலந்து நீங்கள் சொன்னால் தான் உங்களுடைய பொடி வந்து ஒயிட்னிங் ஒரு க்ளோ, ஒரு சாஃப்ட்னஸ் வரும். சில பேருக்கு நிகத்தால் சுரண்டும் போது சில மார்க்ஸ் வரும் தானே, அது வந்து புரோட்டீன் குறைபாடு. அதுக்காக நீங்கள் பொடி லோஷன் தேடி தெரியணும்ன்ற அவசியம் இல்லை. ஸோ மேலதிகமான தகவல்களுக்கு நீங்கள் என்னை கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ அவைலபிள் பார்த்துக்கோங்க, hand and necks and leg உரியது தான் இது. ஓகே, மேலதிகமான தகவல்களுக்கு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயமாக எது ஒரிஜினல் எது லோக்கல்ன்றதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு காத்திருக்கேன். Okay, bye bye.